மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய குடும்ப விளக்கு என்ற காவியத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் காவியத்தினுடைய இல்லற தலைவி தங்கம் இல்லற கடமைகளை எல்லாம் அதிகாலையில் எழுந்தது முதல் எவ்வாறு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை பார்த்தோம். நேற்றைய தினம் யாழிசை மீட்டி அதற்கு பிறகு கணவனுக்கு வேண்டிய இல்லற கடமைகளை எல்லாம் செய்து கணவனுக்கு உதவியாக இருந்து அதற்கு பிறகு பிள்ளைகளுக்கு வேண்டிய கடமைகளை செய்கின்றாள். பிள்ளைகளுக்கு என்ன கடமை? சங்க இலக்கிய கவிஞன் சொன்னான், ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்று கடமையை பேசுகிறது சங்க இலக்கியம். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடன், அது ஒரு முதற்கடனாக இருக்கலாம் தாய்மைக்கு. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் பல்வேறு விதமான கடமைகள் உண்டு. 10 மாதம் தன் வயிற்றிலே பக்குவமாய் சுமந்தேன்று கத்துகிற நேரமெல்லாம் கவிதை சொல்லி தாளாட்டி எத்தினமும் பாலூட்டி இன்பத்தை காண்பவள் தாய். மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடித்தாரோ அரளிப்பூ செண்டாலே, யாரடிச்சா சொல்லி அழு, தாரா மேஞ்சு வர தமிழ் மதுரை ஆடி வர தாளேலோ தாளேலோ என்று கேட்கிற பேராற்றலும் பெருங்கருணையும் உடையவள் தாய். தாவி அணைப்பதால் தாய் என்ற பெயருக்குரியவள். தாய்ப்பாசம் என்பது கிடைத்தற்கரியது. காலையிலே எழுந்த காவிய தலைவி கணவனுக்கு வேண்டிய கடமைகளை முடித்துவிட்டு பிள்ளைகளை அழைக்கின்றாள். அந்த காட்சியினை பாவேந்தர் பாரதிதாசன் மிக சிறப்பாக பாடியிருக்கின்றார். பிள்ளைகாள் என்றனள் கிள்ளைகள் வந்தனர். தூய பசும்பொன் துகளினை போன்ற சீயக்காய் துகள் செங்கையால் அள்ளி சிட்டு காட்டியும் சிறுகதை சொல்லியும் தொட்டு தேய்த்து துளிர் உடல் நலங்காது நின்ற திருக்கோல பொன்னின் சிலைக்கு நன்னீராட்டி நலம் செய்த பின்னர் பூ இதழ் மேற்பனி தூவிய துளிபோல் ஓவிய குழந்தைகள் உடலின் நீர் துளிகளை துடைத்து நெஞ்சில் சுரக்கும் அன்பை அடக்காதவளாய் அழகு முத்து அளித்தே பரப்பீர் பச்சை புறாக்களே என அவர் அறைக்குள் ஆடை பூண்டு அம்பலத்து ஆடினார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய காப்பிய வரிகளை சீரிய முறைகளாக படைத்து இருக்கிறார். பிள்ளைகள் என்றனர். பிள்ளைகளே என்று தாய் அழைத்தவுடன் கிள்ளைகள் வந்தனர்.
கிளி போன்ற மொழி பேசக்கூடிய பிள்ளைகள் வந்தனர். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சில நேரங்களிலே தொல்லைகளாக இருக்கின்றன. ஆனால் பாவேந்தர் சொல்லுகிறார், பிள்ளைகள் என்றனல் கிள்ளைகள் வந்தனர். தூய பசும்பொன் துகளினை போன்ற, பசும்பொன் துகளாக இருக்கிற அந்த சீயக்காய் துகளை செங்கையால் அள்ளி சிறு கதைகள், சின்ன சின்ன கதைகளை சொல்லி, ஏனென்றால் சீயக்காய் என்றால் குழந்தைகள் பயப்படுவார்கள், கண்ணுக்குள் விழுந்துவிடும், எரியும், எரிச்சல் தரும் என்றெல்லாம் பயப்படுவார்கள். சின்ன சின்ன கதைகளை கூறி அந்த சீயக்காயை தேய்த்து விட்டு, இன்றைக்கெல்லாம் சீயக்காய் தேய்த்து குளிக்கிற பழக்கமே இல்லாமல் போய்விட்டது, எண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் பல உடல் உபாதைகள். இந்த குடும்ப விளக்கு காவியம் ஆங்காங்கே மருத்துவ குறிப்புகளையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். நின்ற திருக்கோல பொன்னின் சிலைக்கு, ஒரு திருக்கோல சிலை போல இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு நன்னீராட்டு செய்கிறாள் அந்த தாய், பாசத்தாய். அதற்கு பிறகு பூயிதழ் மேல் பனி தூவிய துளி போல் இருக்கிற அந்த ஓவிய குழந்தைகளின் உடல் நீரினை துவட்டி விடுகிறாள். துடைத்து நெஞ்சில் சுரக்கிற அன்பு, நெஞ்சிலே சுரந்து வருகிற அந்த பேரன்பு, பெரும் பாசம், பெரும் கருணை. அடக்காதவளாய் அழகு முத்து அளித்து, ஒரு அழகான முத்தத்தை அந்த குழந்தைகளுக்கு தந்து, பச்சை புறாக்களை இன்று இனி நீங்கள் பறந்து செல்லலாம் என்று சொன்னோன்னு அவரவர்கள் அவரவர்களினுடைய அறைக்குள் சென்று தங்களுக்கு உரிய ஆடைகளை மாற்றிக்கொண்டு துள்ளி குதித்து விளையாண்டார்கள். இதை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறது. குடும்பங்கள் இவ்வளவு கடமைகளை செய்ய வேண்டும், செய்தால்தான் அந்த குழந்தைகள் நலமிக்க குழந்தைகளாக இருக்க முடியும். சீயக்காய் என்பது அசாசியா கோன்சினா என்ற ஒரு தாவரவியல் பெயர் கொண்ட மரத்திலிருந்து அந்த சீயக்காய் எடுக்கப்படுகிறது. அத்தோடு சேர்த்து செம்பருத்தி பூ, பூலாங்கிழங்கு, காய்ந்த எலுமிச்சை, பாசிப்பருப்பு, காய்ந்த நெல்லி, கார்போக அரிசி இவற்றையெல்லாம் சேர்த்து தயாரிக்கிறார்கள். குறிப்பிட்ட சராசரி சேர்த்துக் கொள்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த சீயக்காயை தேய்க்கிற பொழுது ரசாயனம் கலந்த ஒரு நிலையான, இன்றைக்கு எதை எதையோ தலையிலே தேய்க்கிறார்களே, அவையெல்லாம் அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. அந்த முடிக்கு ஒரு வறட்சி இல்லாத ஒரு இயல்பான தன்மையை தருகிறது. ஆக அந்த குழந்தைகளுக்கு சீயக்காயை தேய்த்து விட்டு, அந்த குழந்தைகளை நீராட்டி விட்டு, அடுத்து உணவு உண்பதற்காக ஆயத்தமாகிறது அந்த குடும்பம். அந்த உணவினை எவ்வளவு தாயன்போடு செய்து பரிமாறினாள் என்பதனை நாளைய தினம் நாம் சந்தித்து சிந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவன் பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.
இன்றைக்கு கற்பது தமிழ் நிகழ்ச்சியை பார்த்து பயனடைஞ்சிப்பீங்க நம்புகிறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.